வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்த.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.
ஏ தம்பி, வயலுக்கா அவசரமாக போகிற? ஒரு நிமிஷம் நில்லுப்பா, உன்கிட்ட சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு.
அக்கா, வயலுக்கும் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு அக்கா. சொல்லுங்க அக்கா, என்ன விஷயம்?
தம்பி, வேற ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் அத்தான் வந்து பக்கத்தில் ஒரு ஐம்பது சென்ட் வந்துன்னு சொல்லி வாங்கி போட்டாங்க. அந்த நிலம் தரிசாக தான் கிடக்கு. அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது உங்கள் அத்தா தான் சொன்னார், கொஞ்சம் தென்னம்பிள்ளையை வச்சு விட்டா நமக்கு கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதுதான் தம்பிக்கிட்ட இந்த தென்னம்பிள்ளை எங்கப்பா வாங்கி நம்ம நடலாம், அதை பற்றி உள்ள விஷயங்கள் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கதான்ப்பா உன்னைய கூப்பிட்டேன்.
வாங்கினது நல்ல விஷயம் அக்கா. அது எப்போ இருந்தாலும் ஒரு ஐம்பது சென்ட் இல்லை, ஒரு ஏக்கர் தேவை தான். அது வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு காய்கறி ஆகட்டும், ஒரு தென்னை நட்டிருந்தா அது வந்து வீட்டுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்காக்கா. இப்போ தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து நாட்டு தென்னை மரம் நட்டால் மட்டும்தாக்கா நீண்ட நாள் வந்து நமக்கு பலன் எடுக்கலாம். குட்டை நெட்டை நெட்டை குட்டை வந்து ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வந்து காய்ப்பு பலன் வரும்.
அப்போது நீ சொல்கிறத பார்த்தா நிறைய நாட்டு ரகங்களை வச்சு விட்டுட்டு அங்கங்கே ஒன்று ஒன்று இந்த மாதிரி ஒட்டு ரகங்களும் கலப்பின ரகங்களும் வச்சு விட்டுறலாம்ப்பா. ஏன்னா அதுகளும் எப்படி பலன் தருது, என்னென்ன மாதிரி விஷயங்கள் வந்து அதில் வந்து நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நாமளும் சில விஷயங்களை தெரிஞ்சாதானே நாளைக்கு மற்றவங்கக்கிட்ட இதை பற்றி உள்ள விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும்.
சரி அக்கா, இப்போ வந்து நீங்கள் வந்து தென்னம்பிள்ளை மட்டும் வைக்காதீங்க அக்கா. அதுக்கு கூட வந்து ஊடு பயிராட்டு இந்த பழ மரங்கள், காய்கறி செடிகள், இந்த மாதிரி நாற்றுகளும் கூட வச்சு விட்டா உங்களுக்கு வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்து தென்னை பலன் கிடைக்கும். இதே இது பார்க்கும்போது இந்த ஊடு பயிர் நட்டுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டு இல்லைன்னா ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து உங்களுக்கு வந்து இந்த பழ மரங்கள் இருந்து கூட வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்காக்கா.
ஓ, அப்போ வந்து தென்னம்பிள்ளை மட்டும் நீ நட்டால் போதாது, அதுக்கு கூடவே இருக்கக்கூடிய இடத்தையும் நீங்கள் வேஸ்டாக்காமல் அதுலேயும் நீங்கள் பல பயிர்களையெல்லாம் வைக்க சொல்லியிருக்க. அப்போ வந்து ரெண்டு பலன் நம்ம ஒரே நேரத்தில் எடுக்கலாம்னு சொல்கிற.
கண்டிப்பாக்கா.
இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணும். யார்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் தெரியும்?
அதுக்கு தாக்கா இன்னைக்கு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில வந்து நாற்றுப்பண்ணை அமைத்தலும் வருமான வாய்ப்பும் குறித்து மத்திகோடை சார்ந்த முனைவர் எஸ் எஸ் செல்வ பிரதீப் அவங்க வந்து பேசுறத கேளுங்கக்கா.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி. கேட்குறதோடு மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு நம்ம அவருடைய இடத்தையும் போய் சுற்றி பார்க்கலாம், சரியா?
கண்டிப்பா பார்த்துட்டு அங்கிருந்து நமக்கு தேவையான நாற்றுகளை வந்து வாங்கிட்டு வரலாம்க்கா.
சரி தம்பி, இன்னைக்கு மறக்காமல் கேட்குறேன்.
சரியாக்கா. வணக்கம்
வணக்கம் சார்.
ஐயா. வந்து நீங்கள் வந்து விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து செய்கிறீங்க?
நாங்கள் விவசாயம், தென்னை விவசாயம், வாழை விவசாயம் இதெல்லாம் செய்துகிட்டே இருந்தோம்.
ம்.
இப்போ வந்து அதுக்கு இடையில நாற்று பயிர்கள், புதிய புதிய சின்ன சின்ன நாற்று பயிர்களை உற்பத்தி செய்து அதை மக்களுக்கு நாங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ம். நீங்கள் எது வரை படிச்சிருக்கீங்க?
நான் படித்தது என்ஜினியரிங், பிஇ, எம்இ, இன்னும் பிஹெச்டி முடிச்சிருக்கேன்.
ம். நீங்கள் வந்து பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க. சரி, இந்த படிப்பை படிச்சுட்டு வந்து நீங்கள் விவசாயத்தில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கன்னு பார்க்கும்போது என்ன காரணம்னு சொல்லலாம்?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள உலகத்தில் நம்ம உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து விஷப்பொருட்கள் நிறையா சேர்ந்துட்டே இருக்குது.
ம்.
அதனால எனக்கு என்ன ஒரு ஆர்வம்னா, நம்ம இன்ஜினியரிங் படித்தா கூட நம்ம மக்களுக்கு நம்ம ஒரு நல்ல பழச்செடிகள் உற்பத்தி செய்து கொடுக்கணும். அது ஒரு சின்ன வயசுலேயே ஒரு ஆர்வம்.
ம்.
அடுத்தது இளநீர் கொடுக்கக்கூடிய தென்னை நாற்று கன்றுகள் இதெல்லாம் நாங்களே உற்பத்தி செய்யோம் நல்ல தரமான தென்னையிலேருந்து.
ம். ம்.
இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கும் ஒரு ஊரில் ஒரு நல்ல ஒரு மதிப்பு இருக்குது.
ம். ம்.
இன்னும் வந்து கமர்ஷியல் ஆட்டம் ஒரு நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில் எங்கள் இதுக்கு பண்ணைக்கு இருக்கின்றது.
சரி, நாற்று பண்ணையில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் ஏற்பட்டுன்னு சொன்னீங்க. அது வந்து எந்த ஆண்டுலேருந்து அது ஏற்பட்டுன்னு சொல்லலாம்? நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கும்போதுமே அதில் ஆர்வம் இருந்தா, இல்லை வந்து படிப்பு முடிஞ்ச பிறகு நீங்கள் உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டதா?
இல்லை சார், ஒரு கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோவிட் கொரோனா வந்த டைமு எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல டைம், சும்மா ஃப்ரீயாக இருந்த டைமில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது.
ம்.
அந்த டைமில் ஒரு கொஞ்சம்தான் நாற்றுகள் வந்து செலக்ட் பண்ணி அப்படி நாங்கள் உற்பத்தி செய்துட்டு இருந்தோம்.
ம்.
அதுவும் ஊடு பயிராட்டு தென்னைகளுக்கு இடையில் நாங்கள் இதை உற்பத்தி பண்ணக்கு தொடங்கினோம்.
ம்.
இன்றைக்கி அது பெரிய லெவலில் கிட்டத்தட்ட அந்த டைமில் ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்டில் தொடங்கியிருப்போம்.
ம்.
இன்றைக்கி ஒன்றரை ஏக்கரில் வச்சுருக்கோம், எல்லா செடிகளும் வச்சுருக்கோம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து பார்க்கும்போது இந்த கொரோனா அந்த நோய் தாக்கம் அந்த டைமில் வந்து தான் வந்து நீங்கள் இந்த நாற்று பண்ணைகளை வந்து அமைச்சிங்கன்னு சொன்னீங்க. சரி, அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஏதாவது பண்ணைகளோ ஏதாவது தோட்டங்களோ போய் பார்த்த அனுபவங்கள் இருந்தா?
இல்லை, அந்த அனுபவங்கள் இல்லை. சின்ன வயசுலேயே வயல்களுக்கெல்லாம் எங்கள் அப்பா அம்மா கூட போய் தாத்தா பாட்டி இவங்க எல்லாம் எங்களுக்கு நிறைய வேலைகள் படித்து தந்து அதுலேயே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னா அதில் நாங்கள் நல்ல அதில் ஈடுபாடோடு செய்வோம்.
ம்.
அந்த விடுமுறை காலங்களில் போய் இந்த உளுந்து பறிக்கிறது இந்த மாதிரிப்பட்ட வேலைகளெல்லாம் அவங்க கூட செய்தனால எங்களுக்கு விவசாயத்துக்கு மேலே ஒரு ஈடுபாடு.
ம்.
இன்னும் இயற்கை விவசாயம்னா இன்னும் கொஞ்சம் கூட ஈடுபாடு அதிகமாயிட்டு.
சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து முக்கிய பயிர்னு பார்க்கும்போது தென்னை. அந்த தென்னைக்கு இடையில ஊடு பயிர் தான் வந்து இந்த நாற்று பண்ணைகள் அமைச்சு வச்சுருக்கீங்க. இப்போ அந்த தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எத்தனை ஏக்கர்லாம் இருக்குது?
சார், தென்னை வந்து எங்களுக்கு ஒரு ஏக்கரில் எங்களுக்கு சொந்தமாட்டு தென்னை வளர்ந்த தென்னைகள் இருக்கின்றது.
ம்.
அதற்கு இடைப்பட்ட அந்த இதை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். ஃபில்டர் ஷேடு போல் தென்னையை வச்சுட்டு அதுக்கு கீழே அந்த செடிகளை எல்லாமே உற்பத்தி செய்து அதை விதைகளை சேகரித்து அதை விதைத்து பாவி அதற்கு ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் கொடுத்து அதை வளர்த்தி அடுத்தது இப்போதைக்கு நாங்கள் உற்பத்தி செய்வோம்.
ம்.
அதுலேருந்து புதிய கன்றுகளுக்கு உற்பத்தி செய்வது, ஒட்டு கட்டுதல், பட்டிங் பண்ணுதல், அடுத்தது we craft, இது எல்லாமே சைடு கிராஃப்ட், இது எல்லாமே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அப்போ முக்கிய பயிர்னு பார்க்கும்போது தென்னை. அப்போ அந்த தென்னைக்கு ஊடு பயிராட்டு இந்த நாற்றுகள் வச்சுருக்கீங்க.
ஆ
அப்போ வந்து தென்னையிலையும் வந்து ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து இந்த நாற்று பண்ணையும் பார்க்கும்போது இது வந்து ஒரு உபரி வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக சார். இதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னையில் இப்போ ஈல்டு நல்ல மகசூல், நல்ல தரமான காய்கள், இதை வச்சு நாங்கள் அடுத்தது நாற்றுகள் உற்பத்தி செய்ய அதை பயன்படுத்தி. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாட்டு இருக்கும், விகை குலையில் ஏழு எட்டு தான் காய் பிடிக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா குலைக்கு முப்பது நாற்பது காய் பிடிக்குது, தரமாக இருக்கின்றது. ஏன்னா இது நாங்கள் அதுக்குன்னு ஸ்பெஷலாக எந்த விதங்களை ஒன்றுமே போடுறது கிடையாது, இதுலேருந்தே அதை எடுத்துக்கிறோம். ஏன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த செடிகளுக்கு, அதாவது செங்கு வைக்கிற மாங்காய் கன்றுகள் இதுகளுக்கு பதினைந்து நாட்களுக்கு நாங்கள் இந்த சத்து கரைசல் கொடுப்போம். அந்த சத்து கரைசலை அதை எடுத்துடும்.
சரி, இப்போ இந்த தென்னைக்கு இடையில ஊடு பயிராட்டு பார்க்கும்போது அந்த நாட்டு செடிகள் வச்சுருக்கீங்க. இப்போ இது வந்து அழகு செடிகள் வச்சுருக்கீங்களா, இல்லை பழச்செடிகள் வச்சுருக்கீங்களா, இல்லை வந்து தென்னை கன்றுகள் இந்த மாதிரி வச்சு விற்பனை செய்கிறீங்களா?
சார் எல்லா செடிகளையும் செடிகள் பார்த்தீங்கன்னா பழச்செடிகள் ஒரு செக்ஷன் தனியாக வச்சுக்கிக்கோம். இதற்கு வந்து சில செடிகள் நாங்கள் உற்பத்தி பண்ணுவோம், சில நாங்களே ஒட்டு கட்டுறோம்.
நீங்களே ஓட்டு கட்டுறீங்க.
எல்லா இதுவுமே நாங்களே ஒட்டு கட்டி சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் நாங்களே கொடுக்குறோம். அந்த லெவலுக்கு நாங்கள் வந்துட்டோம். அடுத்தது சில செடிகள் அது கல்கத்தா அந்த மாதிரிப்பட்ட இடங்கள்லேருந்து எங்களுக்கு கிடைக்கும், ஹோல்சேலாட்டு மொத்தமாக இருக்கும். அதுலேருந்து நாங்கள் வாங்கி அதை வளர்த்துவோம். நல்ல காய்பலன் உள்ளதாக உற்பத்தி செய்து அதை மக்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டு இருக்கின்றோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பூச்செடிகள், அது அழகு செடிகள், அழகு செடிகள் தனியாக ஒரு செக்ஷன்.
அழகு செடிகள்.
அதில் நாட்டு ரோஜா இனங்கள் எல்லாமே நாங்கள் உற்பத்தி பண்ணுகின்றோம். மற்றது ஒட்டு இதெல்லாமே பெங்களூர், ஓசூர் இந்த மாதிரிப்பட்ட இடங்கள்லேருந்து எங்களுக்கு கிடைக்கும். அதை நாங்கள் திரும்ப பாட்டிங் வேறு இதில் நல்ல பாட்டிங் மிக்ஸ் போட்டு, பாட்டிங் மிக்ஸ் முக்கியமானது, அதை போட்டு அதை நாங்கள் திரும்ப மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
இதே இது பார்க்கும்போது இந்த தென்னை நாற்றுகளும் நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், தென்னை நாற்றுகள் நல்ல தரமான ரகங்கள் எங்கள்கிட்ட உண்டு
சரி, இதில் பார்க்கும்போது மக்கள் வந்து அதிக அளவில் பார்க்கும்போது நாட்டு தென்னை அதிக அளவில் வாங்க ஆர்வம் காட்டுறாங்களா, இல்லை வந்து குட்டை நெட்டை நெட்டை குட்டை இந்த மாதிரி ரகங்களை வந்து மக்கள் விரும்புகிறாங்களா?
சார். இப்படி வெளியில் பெரிய இடங்கள் வச்சுருக்கவங்க வந்து நாட்டு தென்னைகள் தான் அதிகமாக விரும்புகின்றார்கள். கொஞ்சம் ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட் இந்த மாதிரிப்பட்ட மக்கள் எல்லாம் அந்த குட்டை நெட்டை, நெட்டை குட்டை, மலேசியன் மஞ்சள், மலேசியன் பச்சை, குட்டை சிகப்பு, குட்டை மஞ்சள், குட்டை பச்சை இந்த மாதிரிப்பட்ட ரகங்கள் எல்லாம் அவங்க கொஞ்சம் இடம் உள்ளவங்க ஒரு அஞ்சு சென்ட்டு பத்து சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு ஒரு மரம் கணக்கு, அஞ்சு சென்ட்டுனா அஞ்சு மரம் வைப்பாங்க. ஆனால் அதுக்கு இடையிலையும் அவங்க பழச்செடிகளும் வாங்கி வைக்காங்க. இந்த ஒட்டு செடிகள், ஒட்டு பலா, தாய்லாந்து பலா எல்லாம் இப்போ கீழே இந்த ஒன்றரை வருஷத்தில் காய்க்கும். அந்த பலா எல்லாம் அவங்க விரும்பி வாங்கி இதுக்கெல்லாமே சாம்பிள் நாங்கள் வச்சுக்கப்போம். எங்கள் தோட்டத்திலே இந்த மாதிரி காய்க்குது பாருங்க, ஒன்றரை வருஷத்துலேயே காய்ச்சிக்கு, அந்த மாதிரி அவங்க பார்த்து ஒரு நம்பிக்கையோடு வாங்கிட்டு போவாங்க. எல்லா ரகத்துலேயும் காய்பலன் உள்ள நல்ல தரமான கன்றுகள் உற்பத்தி செய்து வைக்கும்போது அவங்க அதை பார்த்து வாங்கிட்டு போவாங்க. அதில் மக்கள் நல்ல தெளிவாக இருக்காங்க.
ம். இதே இது பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து நெட்டை குட்டை, குட்டை நெட்டை, இதே வந்து மலேசியா மஞ்சள், மலேசிய பச்சை, மலேசிய சிகப்பு, இந்த மாதிரி தென்னை நாற்றுகளை வந்து விற்பனை செய்றீங்க. தேங்காய்களை வந்து பார்க்கும்போது வந்து உங்கள்கிட்ட இருக்க அந்த நாற்று பாக்குறதுக்கு இல்லை வந்து நீங்கள் வெளி இடத்துல இருந்து அந்த தேங்காய்களை வாங்குறீங்களா?
ஆ சார், இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு ரகத்தை காய்களை நம்ம பாகும்போது அப்படின்னா உள்ள புதைச்சி வைக்கும்போது அது வந்து பச்சையாக தெளுத்து வைக்கும். அதுதான் வந்து குட்டை நெட்டை. அப்படி என்றால் குட்டை சிகப்பு, நெட்டை வந்து நாட்டு ரகத்துலேருந்து நெட்டை ரகத்துலேருந்து கிராஸ் ஆகிக்கும். இந்த தேனீச்சி மூலமாட்டோ ஏதாவது பூச்சிகள் மூலமாட்டோ அது கிராஸ் பாலினேஷன் பண்ணி மகரந்த சேர்க்கையினால அது வந்து உற்பத்தி ஆகிக்கும்.
முறைகள்.
அப்போ அந்த வந்து முளைக்கும் போது பச்சையாக முளைக்கும். இதை வந்து குட்டை நெட்டைன்னு சொல்லி நாங்கள் பிரிப்போம். இதே போல் நாட்டுக்கன்றுகளை பாகும்போது அது வந்து மஞ்சளாக தளர்த்து வேகும் அல்லது சிவப்பாக வேகும். இது வந்து நெட்டை குட்டை. இதை வந்து நாங்கள் தனியாக பிரிச்சுக்குவோம். அந்த பாத்தியிலேருந்தே தனியாக பிரித்து இதுக்கு வந்து நல்ல விதைப்பு உண்டு. ஏன்னா அது ஏர்லியாக காய்க்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதுக்கு கூடுதல் அதிகம்.
ம்.
அதனால வந்து அதை வந்து அவங்க விரும்பி வாங்குவாங்க. ஏன்னா இது நம்பிக்கையோடு நடலாம்.
ம்.
அடுத்தது ம மலேசியன் பச்சை மஞ்சள் எல்லாமே நாட்டு எங்கள்கிட்ட தாய் செடிகள் நல்ல தரமான தாய் செடிகள் வச்சுக்கிக்கோம்.
ம்.
அதுலேருந்து எடுத்து தனியாக எடுத்து பாவி அதுலேருந்து எடுப்போம்.
இதுலேருந்து நீங்கள் அந்த தேங்காய்களை வந்து எப்படி தரமான தேங்காய்களை பறித்து எடுக்கிறீங்க? நீங்கள் அந்த தேங்காய்களை வந்து வெட்டி போடுறதா இல்லை வந்து கயர் மூலம் வந்து கெட்டி இறக்குறதானா?
அதாவது கெட்டி தான் இறக்கணும் சார். ஏன்னா அது வந்து குலுங்கக்கூடாது. டல்லுன்னு வந்து கீழே வந்து விழுந்து குலுங்குனா அது உள்ளாடி வந்து கேடாகும்.
ம்.
அதனால கெட்டி இறக்கி ரெண்டாம் குலை தான் பாவோம்.
ம்.
ரெண்டாம் குலை அல்லது மூணாம் குலை.
ம்.
அந்த ரெண்டாம் குலை தான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. ஏன்னா ஃபுல்லாக முக்கால் வாட்டி தண்ணி இருக்கும். அந்த முக்கால் வாட்டியும் தண்ணி இருந்தால் தான் அந்த கன்று வந்து நல்ல திருடமாட்டு வளர்ந்து வரும். அந்த மாதிரி.
சரி, அந்த தேங்காயை வெட்டி நீங்கள் உடனே பாவுறீங்களா இல்லை வந்து அந்த தேங்காயை வெட்டி நீங்கள் ஒரு ஒரு மாதம் போட்டு காய போட்டு அப்படி பண்ணுறதானா?
இல்லை சார், இதை வந்து நீங்கள் நம்ம எந்த விதையாக இருந்தாலும் கொஞ்சம் காய போடணும். காய போட்டால் தான் அது வந்து தரமாட்டு அது முளைப்பு சக்திக்கு வந்து சேரும்.
ம்.
அந்த தோடு வந்து ப்ரௌன் கலரில் மாறணும்.
ம்.
பச்சையாக இருக்கும்போது பச்சையாக இருக்கும். வெட்டி ஒரு மினிமம் பதினேழுலேருந்து இருபது நாள் கழித்து தான் ஒரு மாதம் கூட வச்சிடலாம். அப்போ தான் அந்த ப்ரௌனிஷ் கலர் வந்த பிறகு தான் அதை எடுத்து பாவணும்.
ம்.
பாவின பிறகு கரெக்டாக அது நல்ல க நாட்டுக்கன்று முதல்ல யாது முளைச்சி வருதோ அதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி கன்று.
ம். சரி, அந்த மாதிரி பாவுறதுன்னு பார்க்கும்போது அந்த தேங்காயை வந்து நீங்கள் எப்படி பாவுறீங்க? நேராக வச்சா போதுமா இல்லை அந்த சாய்வாய் வைக்கணுமா?
சார் இப்போ தேங்காய்க்கு உள்ளாடி ஃபுல் தண்ணி இருந்தால் நேரே ஸ்ட்ரைட்டாக பாவலாம்.
ம்.
தண்ணி கம்மியாக ஆச்சு, பாதி தான் இருக்குன்னா சகச்சி பார்க்கணும்.
அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது நம்ம குளிக்க வெயிட்டை பார்த்தாலே தெரியும். இப்போ நல்ல த வெயிட்டாக இருந்து லேசாக குலுங்குச்சுன்னா ஸ்ட்ரைட்டாட்டே வச்சிடலாம். அப்போ நேரே ஸ்ட்ரைட்டாக வந்துக்கும். இல்லாட்டா கொஞ்சம் சகச்சி தான் வைக்கணும்.
ம். அது அந்த முளைப்பு திறன்னு பார்க்கும்போது எத்தனை நாள் வரை ஆகும்?
முளைப்பு திறன் குறையாமல் சார் நாட்டுக்கன்றுனா ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்கும். ஒட்டு ரகங்கள் எல்லாமே வந்து மூணு மாதத்துலேருந்து நாலு மாதத்துக்குள்ளாடி முளைக்க வந்துக்கும்.
இது வந்து தென்னை பொறுத்தளவு பார்க்கும்போது.
தென்னை பொறுத்தளவு. ஆமாம்.
இதே இது வந்து நீங்கள் வந்து பழச்செடிகள் கூட வச்சுருக்கீங்க.
ஆ
பழச்செடியை பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி பழச்செடிகளை வந்து உற்பத்தி பண்ணி எடுக்கிறீங்க?
நாங்கள் வந்து மாங்கன்றுகளில் எல்லா செடிகளும் வந்து உற்பத்தி பண்ணுவோம். ஏன்னா முதல்ல தாய் செடிகள் நாங்கள் வச்சுக்கிக்கோம். அப்போ அந்த தாய் செடியிலேருந்து பட்டிங் பண்ணக்கு உடைய அந்த கணு இதெல்லாமே வெட்டி எடுப்போம். முதல்ல செய்ய வேண்டியது நல்ல விதைகள். விதைகள் நேர்த்தி செய்யணும். விதைகளை நேர்த்தி செய்யறது என்னென்னா, மாங்கொட்டை எல்லாமே ஜூஸ் கம்பெனிலேருந்து மொத்தமாக எங்களுக்கு வந்துடும். இப்போ நாலு டன் கொடுங்கன்னா அவன் அனுப்பி விட்டுருவான். அதை வந்து நாங்கள் என்ன செய்யணும்னா, முதல்ல அதை வந்து சூடோமோனஸ் தைலம் திரவம், அதை ஒரு லிட்டருக்கு அஞ்சு மில்லி அந்த வீதத்தில் ஃபுல்லாக கலக்கி வச்சுட்டு இதை அதுக்குள்ளே போடுவோம். மாங்கொட்டையை போட்டுட்டு விதை நேர்த்தி இதை எடுத்து அடுத்து காய வைப்போம்.
விதை நேர்த்தி.
காய வச்சுட்டு அழகாக நிரப்பான மண்ணில் அப்படியே த விரிச்சிட்டு மேலே வந்து கோகோ பீட்டு போட்டு மூடிக்குவோம். இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி நாளைக்குள்ளாடி முளைக்க வந்தோம். முளைக்க வந்ததுலேருந்து அதுலேருந்து நல்ல குவாலிட்டியான முதல் ஃபஸ்ட்டு முளைக்க வர்றது தான் நல்ல தரமான கன்று. இதை எடுத்து நே பாத்தி பாதியாட்டு நடுவோம். எடுத்து கவரில் வச்சு அப்படியே நடுவோம். நட்ட பிறகு ஒட்டுக்கட்ட ஸ்டார்ட் பண்ணுவோம், பட்டிங் பண்ணுவோம்.
சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க இந்த பட்டிங் பண்ணுறது, இந்த ஒட்டுக்கட்டுதல் பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த மண்ணில் நீங்கள் அந்த நட்டு அதுலேருந்து பண்ணுறதா இல்லை வந்து பாலித்தீன் கவரில் வந்து நட்ட பிறகு அதில் வந்த பிறகு நீங்கள் ஒட்டு கட்டுறதானா?
இல்லை சார், ஃபஸ்ட்டு நம்ம முளைச்ச உடனே அந்த தையை வந்து நல்ல கவரில், அதுக்கு ஆறுக்கு நாலு ஆறுக்கு எட்டுன்னு கவர் சைஸுக்கு அந்த கவரில் வச்சு லைனை ஒரு லைனுக்கு ரெண்டு நாள் லைன் அடித்து தான் அதை அடுக்கணும்.
ம். ம்.
அப்போ அடுக்கிட்டு அது மூணு தட்டு மாவாக இருந்தால் மூணு தட்டு எடுக்கும் இலைகள்.
அந்த இலைகள்.
ஆமாம், அந்த ஸ்டெப்பு மூணு ஸ்டேஜ் வளர்ந்த உடனே என்னென்னா அது வந்து ரெடி ஆகிட்டு பட்டிங் பண்ணக்கு, அதான் அதுக்கு கணக்கு.
ம்.
அடுத்தது அது திளில் நிற்கணும்.
ம்.
திளிர்ந்து நிற்கும் போது தான் அது வீரியமாக இருக்கும். அதில் பால் சத்து இருக்குது மூட்டில்.
ம்.
அப்போ என்ன செய்வோம்னா, இன்னும் ஒரு தாய் செடியிலேருந்து கொண்டே வெட்டிட்டு அதுலேருந்து அந்த இலை கணு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வெகு ஸ்ட்ரிப்பாட்டு அதை எடுத்து இதை கீழே வெட்டி இந்த தோலை எடுத்துட்டு அந்த தோலை உள்ளே வச்சு சுற்றி கட்டிக்குவாங்க.
ம். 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 இப்போ இப்போ மாவை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்கள்கிட்டே அந்த தாய் மரங்கள் நிற்கி அதுலேருந்து வந்து நீங்கள் அந்த ஒட்டு கட்டுறீங்க.
பாலித்தீன் கவர் வச்சு கட்டிக்குவாங்க. எல் ஆமாம் ஆமாம் சார், எல்லாமே அதுலேருந்து தான் ஒட்டு கட்டிகிட்டு இருக்கோம்.
சரி சார், இன்னொன்று வந்து நீங்கள் அந்த மண்ணை வந்து நீங்கள் அந்த பாலித்தீன் கவரில் வந்து சேகரிக்கிங்க. அந்த மண்ணை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து எப்படிப்பட்ட மண்களை வந்து நீங்கள் எடுக்கிறீங்க?
மண் வந்து ரெண்டு இது கலவை, ஒன்று வந்து செம்மண், அடுத்தது வந்து கோகோபிட்டு. இந்த ரெண்டு வந்து ஈரப்பதம் அப்படியே மெயின்டைன் பண்ணோம் அதில். அதனால ரெண்டையும் கலந்து தான் வைப்போம். இதுக்கு சும்மா சா சாணி ஒன்றும் இதுக்கு சேர்க்க வேண்டாம். அடுத்தது ஸ்டேஜுக்கு இப்போ ரெண்டு மாதம் ஆன உடனே அந்த ஒட்டு கட்டுதல் வந்து மெச்சூர்ட் ஆகும். நம்ம பார்த்தா தெரியும் பச்சை இருக்கும் அதில். உடனே அதை கலட்டிட்டு திரும்ப கொண்டே வெட்டிக்கும், அடியிலையும் வந்து வேக்கில் வெட்டிக்கும். வெட்டி அடுத்தது கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்ச பிறகு அந்த இலை கணுலேருந்து அது பொட்டி தெளில் விடும். விடும்போது ஒட்டு ரெடி. உடனே வந்து கொஞ்ச நாள் கழிச்ச உடனே வேறு பேக்கெட் மாற்றிக்குவோம். அதில் வந்து சாணி ஐம்பது பர்சன்டேஜ், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து செம்மண், அடுத்தது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கொஞ்சம் கோகோ பீட்டு, இந்த மாதிரிப்பட்ட கலவைகள் எல்லாம் வச்சு நல்ல கவரில் நல்லா குலுக்கி அப்படியே இறக்கி ஒரு மூணு மாதம் அப்படியே வச்சுக்குவோம். அடுத்த ஸ்டெப் வளர்ந்துட்டே இருக்கும், அடுத்த ரெடி ஆகிக்கும்.
இது வந்து ஒவ்வொரு பழத்துக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒட்டு கட்டுறீங்க.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார். பலாக்கி தனியாக, சப்போட்டாக்கி வந்து கிர்னின்னு ஒரு செடி உண்டு, அதை வளர்த்திட்டு தான் இதே போல் அது சைடு விட்டு எல்லாம் கிராஃப்டிங் தான் பண்ணுவாங்க, பட்டிங் பண்ண மாட்டாங்க.
பட்டிங் தான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. ரெண்டாவது தான் இந்த we craft, side craft, இந்த மாதிரிப்பட்ட கிராஃப்டிங் மெத்தடெல்லாம். பட்டிங் பண்ணியது ஒரு தோராயமாக ஒரு ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் ஃபஸ்ட்டு கட்டியதில் கிடைக்கும். அடுத்தது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ரெண்டாவது நம்ம கட்டி திரும்ப கட்டணும். இதே போல் இந்த மாதிரி.
இதே இது அழகு செடிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி அழகு செடிகள் வச்சிருக்கீங்க? இப்போ ஆர்கிட்ஸ் மட்டும் வச்சிருக்கீங்களா? ஆந்தூரியம் இந்த மாதிரி அழகு செடிகளும் வச்சிருக்கீங்களா?
ஆ ஆர்கிட்ஸ், ஆந்தூரியம் இதெல்லாம் வச்சுக்கியோம். இது வந்து ஃபேன்சி செடிகள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் பூ வராது. இப்போ ஆர்கிட் எல்லாம் மினிமம் வந்து மூணுலேருந்து ஆறு மாதம் வரை சிலது எடுக்கும். அதுக்கு ஹார்மோன் மருந்துகள் கொடுத்தா தான் அது பூக்கும். ஆந்தூரியமும் அதே போல் தான். இதெல்லாம் ஃபேன்சி செடிகள். இது வந்து உற்பத்தி பண்ணக்கும் ரொம்ப கஷ்டம் கொடுப்போம் அழகு செடிகள்.
ஆ இதே இது பார்க்கும்போது இந்த ரோஸ்களை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து இப்போ வந்து மக்கள் வந்து என்ன அளவில் அந்த ஆர்வம் காட்டுறாங்க?
சார், ரோஸுனா நாட்டு ரோஸுக்கு இப்போ மக்கள் மத்தியில் ஆர்வங்கள் கம்மியாகிட்டு இருக்குது.
ம்.
எல்லாம் அந்த அட்ராக்ஷனுக்கு இது பண்ணியாங்க. அந்த கலர் கலராக அடிக்குது, டபுள் கலரு, இந்த மாதிரிப்பட்ட ரோஸுக்கு. ஆனால் அது அவங்க வளர்த்துக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
ஏன்னா நாங்கள் வந்து மந்த்லி வந்து ரெண்டு வாட்டி, பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி அதுக்குடைய எல்லா தைலங்களும் கிட்டத்தட்ட ஆறு தைலங்கள் கலந்து தான் அதை அடித்தா தான் அது பூக்கும்.
ம்.
ஆனால் இவங்க ஆசையாக வாங்கிட்டு போவாங்க, வெறும் பூவோட முடிஞ்சுக்கும். அடுத்தது திரும்ப பாப்பாவை அது பூக்குமான்னு கம்பு தான் நிற்கும், திரும்ப முடியாது.
இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஒட்டு வீரிய ரகங்கள்.
ஆமாம்,
இதே இது நாட்டு ரகம் ரோஸ்களை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் பூக்கள் இருக்குது?
நாட்டு ரகங்களில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸு நல்ல மக்கள் மத்தியில் நல்ல இதாக இருக்குது. ஏன்னா அது ம மருத்துவ குணமும் உண்டு. அதில் அந்த இதழை எடுத்து பாலில் போட்டு குடித்தா நமக்கு நிறைய சத்துக்கள் அதில் இருக்குது. ரோஸ் மில்க்குன்னு கூட அதுக்கு எசன்ஸாக தான் அடிக்காங்க.
ம்.
அடுத்தது நாட்டு மஞ்சை, அடுத்தது பட்டன் ரோஸா, அடுத்தது காஷ்மீர் ரோஸ்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் நல்ல நல்லா பூக்கக்கூடிய செடிகள் தான்.
ம்.
அந்த மக்கள் மத்தியிலையும் நல்ல விருப்பங்கள் இருக்குது. ஆனால் அந்த ஹைப்ரிட்டை போலப்பட்ட இது இப்போ கம்மியாகிட்டு இருக்குது.
ம். இப்போ இப்போ எந்த ஒரு செடி எடுத்தாலும் வந்து நோய்கள் தாக்கம் இருக்குது, பூச்சிகள் தாக்கம் இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி நீங்கள் இந்த ஒட்டு செடிகள் நடம்பம் கூட வந்து அதில் நோய்கள் பூச்சிகள் தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம் சார், நிறைய தாக்குதல். அது நம்ம ஒட்டு கட்டியாச்சுன்னு சொல்லி அவுத்து விட்டாச்சு அப்படின்னு சொல்லி நிம்மதியாக இருப்போம்.
ம்.
அடுத்த நாளே அதை தாக்க தொடங்கிக்கும். அதனால் பூச்சிகள்னால தொடங்கி, ஏன்னா அந்த சத்து உறைஞ்சி பூச்சிகளுக்கு அந்த கொண்டையிலேருந்து அதுக்கு பாலை உறைஞ்சி குடித்த உடனே அது கரைஞ்சிக்கும் அப்படியே.
பூச்சிகள்னால ம்.
அது பார்த்தாலே கஷ்டமாக இருக்கும். ஆனால் நாங்கள் உடனே அதுக்குள்ள ரசாயன உரங்களும் உண்டு, வேறு இயற்கை தைலங்களும் உண்டு. அந்த தைலங்களை வாங்கி உடனே அடித்தா ஓரளவு கட்டுப்படுத்தி அதை வளர்த்தி எடுத்துடலாம். முதல்ல வந்து அதை கடிச்சிட்டுனா நம்ம எல்லா ப்ராசஸ் பண்ணி கொண்டு வந்ததோட உள்ளது வேஸ்ட்டு.
ம். ம்.
அதனால் அந்த டைம் நாங்கள் முழிச்சிருந்து அதை வந்து ரொம்ப கவனிப்போம்.
அப்போ அந்த கவனிப்பு முறை வந்து முக்கியம்.
முக்கியம், ரொம்ப முக்கியம்.
ம்.
இதுவரை உள்ள முக்கியம் கொடுத்தா கூட அதில் முக்கியத்துவம் கொடுக்கலன்னா மொத்தம் கொடுத்ததான் பாழாயிரும்.
இந்த செடிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது வெயில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து வெயில் பட வாய்ப்பு இருக்கணும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் அந்த அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த ஷேடோ அந்த மாதிரி போட்டு விட்டுருக்கீங்களா?
எங்களுக்கு ஷேடோ வேண்டாம் சார். வெயில் தாக்கம் பண்ணாலும் ஓலைகளுக்கு இலைகளுக்கு இடையில வந்து ஃபில்டர் ஷேடு போல தான் வெயில் விழும். அதனால் வந்து ரொம்ப தாக்கம் கிடையாது. இந்த வெயில்னால எங்களுக்கு ரொம்ப தாக்கம் கிடையாது. ஆனால் வெயில் இருந்தால் தான் நல்ல செடிகள் திடமாக நல்லா கட்டியாக வளர்ந்து வந்துட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவோன்னா, அதுக்குடைய செடிகள் இருக்குது, அதுக்கு வெயில் நாங்களே உருவாக்கி கொடுப்போம். மேலே வந்து சில ஓலைகள் இருந்தாலும் அதை வெட்டி கொடுத்தோ அப்படி வெயில். இப்போ மா செடிகளுக்கெல்லாம் நல்ல வெயில் வேணும், கடுமையான வெயில் வேணும். பூச்செடிகள்லாம் ரோஜாக்கி நல்ல கடுமையான வெயில்கள் வேணும். இந்த மாதிரிப்பட்ட இதுக்கு நாங்களே உருவாக்கி விட்டுருவோம். இந்த சைடில் கிடைக்க ஓலைகள், இந்த தேவையில்லாத மரங்கள் இதெல்லாம் வெட்டி நல்ல வெயில் வெட்ட வெளியாக்கி அதுகளுக்கு கொடுப்போம்.
சரி, விற்பனையை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து இப்போ நீங்கள் வந்து உங்கள் அந்த இடத்துல மட்டும் விற்பனை செய்கிறதா இல்லை மற்ற மாவட்டங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு அந்த மாதிரி ஏற்றுமதி அந்த மாதிரி கூட பண்ணுறீங்களா?
ஆக்சுவலி நாங்கள் விற்பனை வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீடு லைசன்ஸ்னு சொல்லி இவங்க கொடுத்துருக்காங்க. எங்கேருந்துன்னா திருநெல்வேலியிலேருந்து அவங்க வந்து நாங்கள் உற்பத்தியும் செய்யலாம் ஏற்றுமதியும் பண்ணலான்னு எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உற்பத்தி நாங்கள் இங்கே பண்ணால் கூட லோக்கல் ஏரியாவில் தான் கொடுத்துட்ருக்கோம். வெளி மாநிலங்களுக்கு இன்னும் வந்து அதுக்குடைய லெவலுக்கு நாங்கள் இன்னும் வளர்ந்து வரல. இன்னும் ஒன்று எங்களுக்கு மிக முக்கியமாக எங்களுக்கு உதவி செய்துட்டே இருக்க இந்த தோட்டக்கலை தான் மற்றும் மலைப்பயிர்கள் துறை. அதில் ஒரு ஏடி இருக்காங்க, அவங்க ரொம்ப சப்போர்ட்டாட்டு, ஏன்னா ரொம்ப இன்ஸ்பிரேஷன், அவங்க நல்ல சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரிப்பட்ட இதுக்கெல்லாம் நீங்கள் பண்ணலாம், இன்னும் நீங்கள் உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்கலாம், சுய உதவி குழுக்களுக்கு கொடுக்கலாம், லோக்கல் ஏரியாவில் உள்ள மக்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய சப்போர்ட் அந்த மேடம் வந்து பண்ணாங்க. இன்னும் கூட உள்ள அலுவலர்கள், அந்த தோட்டக்கலையில் உள்ள அலுவலர்கள் எல்லாருமே ஊக்குவிச்சிருக்காங்க. அவங்களே வந்து சொல்லுவாங்க ஆலோசனைகள் நிறைய, இது இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணலாம், இந்த மாதிரி விற்பனை பண்ணலாம், இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாமே செய்யலாம்னு சொல்லி நிறைய எங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கி கொண்டிருக்கின்றன.
சரி, எந்த மாதிரி வருமானம் இருக்குது? இப்போ இந்த மாதிரி நீங்கள் நாற்று பண்ணை அமைச்சு விற்பனை செய்யும்போது தினசரி அந்த அளவுக்கு வருமானம் கிடைக்குமா, இல்லை வந்து குறிப்பிட்ட சீச காலங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
சார், இது வந்து சீசன் பிஸ்னஸ். வெயில் காலங்களில் வந்து குறைவாக தான் இருக்கும். அந்த டைமில் வந்து நமக்கு கொஞ்சம் செலவாக தான் செய்யும். மழை டைமில் வந்து அதை எல்லாமே ஈடு செய்யக்கு எங்களுக்கு வருமானங்கள் வந்துக்கும், போதிய வருமானங்கள் நிறைய கிடைக்கும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி நாங்கள் பண்ணி வெயில் டைமில் வச்சுக்குவோம். மழை டைம் வந்த உடனே அதை எல்லாமே விற்பனை செய்துக்குவோம். அப்போ எங்களுக்கு கணிசமான தொகை வந்துக்கும். இப்போ உள்ள செலவுகள் எல்லாமே அதில் நாங்கள் வந்து ஈடு செய்துக்குவோம். இன்னும் நிறைய லாபங்கள் இதில் இருக்குது. இன்னும் நம்ம வளர்ந்து வளர்ந்துட்டே போகலாம். அதான் சார் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லை, நாங்கள் அஞ்சு சென்டில் ஸ்டார்ட் பண்ணோம். இன்னும் ஒன்றரை ஏக்கரில் எங்கள்கிட்ட செடிகளே இருக்குது. அப்போ நாங்கள் எவ்வளோ உற்பத்தி பண்ணியிருக்கோம் இந்த ஐந்து ஆண்டுகளில் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கணும். இதில் வளர்ச்சிகள் நிறைய இருக்குது. மக்களுக்கு எல்லா இள இளைஞர்கள், எல்லா பெண்கள் இதில் எல்லாம் ஈடுபாடு பண்ணி வந்தாங்கன்னா இன்னும் அவங்க வந்து அவங்க வாழ்வு யாரையும் நம்பி இருக்காண்டாம், சொந்தமாட்டே அவங்க வந்து வாழ்வாதாரங்கள் வந்து உருவாக்கி கொண்டு இருக்கலாம்.
அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இப்போ வந்து படிப்பு வந்து ஒரு தடை இல்லை. இந்த மாதிரி படிப்பு இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு சைடாட்டு ஒரு சிறு தொழில் செய்து கொஞ்சம் ஒரு வருமானத்தை எடுக்கலாம்னு சொல்லலாமா?
கட்டாயம் சொல்லலாம் சார். நான் படித்தது இன்ஜினியரிங், ஆனால் நான் படி செய்யது விவசாயம் சம்மந்தப்பட்ட ஒரு தொழில். ஆனால் அதை வந்து நான் கடவுளுக்கு நான் மதிப்பு கொடுக்கணும், அதே போல் வந்து இந்த என்னுடைய தொழிலுக்கு நான் மதிப்பு கொடுத்து பண்ணியேன் சார்.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து நாற்றுப்பண்ணை அமைத்தலும் வருமான வாய்ப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி.
நன்றி சார்.
இதுவரை நாற்றுப்பண்ணை அமைத்தலும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் மத்திக்கோடு முனைவர் எஸ் எஸ் செல்வ பிரதீப் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.